சரி, இந்த வீட்டு சுத்தி, அதாவது நம்ம வீடு வந்து சுத்தியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணுங்கிறது வேற, சுத்தியாக இருக்கணுங்கிறது வேற. சுத்தம்னா நம்ம பெருக்கி கிறுக்கி தொடச்சி வைக்கிறது ஒரு ரகம். சுத்தின்னா தீட்டு திருக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதில் என்ன பண்ணணும், இந்த மூணுத்தையும் கலந்து வச்சதை ஒரு புடி எடுத்து போட்டு கலக்கி வீடு பூரா துடைக்க வேண்டியதான். நல்லா சுத்தியாகும், வீடு சுத்தியாகும். சுத்தி இருந்தால்தான் அது சிறப்பு. ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமானது சுத்தின்னு சொல்லுவோம். அதாவது இல்ல சுத்தி, ஆலய சுத்தி. இப்போ வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கூட அதுக்கு கெமிக்கல்லாம் ஊற்றிக்கிறோம், ஏதோ இப்போ அது க்ளீன் பண்ணுற கெமிக்கல்லாம் வந்து, அதெல்லாம் இருந்தாலும் நான் சொன்னதை கலந்து பண்ணும்போது அந்த இடம் சுபிட்சம் இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இல்ல சுத்தி, அதாவது வீடு சுத்தியாக இருக்கணும் அப்படின்றது எப்படின்னு பார்க்கணும். பொதுவாக ஒரு சுத்தி அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளை சுத்தி செய்கிறது, அதாவது புனிதமாக்குறது, அது அழுக்கு அப்பழுக்கு இல்லாமல் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ஒரு அரிசி வாங்கின்னு வரோம் சமைக்கிறதுன்னா, அந்த அரிசியை ஒரு அலம்பு அலம்பிடுறோம், காய்கறியை அலம்புறோம், இதெல்லாம் பொதுவானது. ஆனால் சுத்தின்னு சொல்லப்படுறது இருந்தால் தான் தீட்டு திருஷ்டி இல்லாமல் இருக்கும். எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் எப்படின்னா தீட்டு திருஷ்டிகள் ஏற்பட்டுடும். அப்போது குறைபாடுகள் வந்துடும். அந்த இடத்துல ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, நிம்மதியாகவே இருக்க முடியாது. ஏதாவது நை நைன்னு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். அது வீடு சுத்தியாக இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். சரி, இந்த வீட்டு சுத்தி, அதாவது நம்ம வீடு வந்து சுத்தியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணுங்கிறது வேற, சுத்தியாக இருக்கணுங்கிறது வேற. சுத்தம்னா நம்ம பெருக்கி கிறுக்கி தொடச்சி வைக்கிறது ஒரு ரகம். சுத்தின்னா தீட்டு திருக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும். அந்த சாபம், தீட்டு திருஷ்டி, இந்த திருஷ்டி இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக பண்ணுறது தான் அது. இப்போ ஒரு யாகம் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த யாகத்துக்கு நடுப்புறையே நான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது கல் உப்பு இருக்கு இல்லையா, ஒரு அரை கிலோ கல் உப்பு எடுத்து வச்சிங்க. இந்த படிகாரம்னு சொல்லிட்டு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், படிகார கட்டின்னு. அதை கொண்டாந்து நுணுக்கின்னா மாவு மாதிரி நுணுக்கிடக்கூடாது. இந்த கல் உப்பு மாதிரியே 1 2 1 2 நுணுக்கி இதில் எடுத்து வச்சுக்கிங்க. இதில் நம்ம அந்த உப்போடு சேர்ந்து கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி சக்கை, அதாவது கஸ்தூரி மஞ்சளுடைய சக்கை இருக்கும். அது இப்போ நாட்டு மருந்து கஸ்தூரி மஞ்சள் தான் அது, அது சக்கைன்னு சொல்லுவோம், மஞ்சள் தான். அது பிட்டு பிட்டாக உடச்சி அதையும் அந்த உப்போட சேர்த்து கலந்து வச்சுங்க. இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிடுது இல்லையா. இதை என்ன பண்ணணும்னா, நம்ம வீடு துடைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியில், அதாவது வீடு துடைக்கிறதுக்கு அந்த மாப்பு போட்டு ஏதோ இதெல்லாம் பண்ணுறோம் பாருங்க, அதில் என்ன பண்ணணும், இந்த மூணுத்தையும் கலந்து வச்சதை ஒரு புடி எடுத்து போட்டு கலக்கி வீடு பூரா துடைக்க வேண்டியதான். நல்லா சுத்தியாகும், வீடு சுத்தியாகும். கொஞ்சம் கலந்து வீடெல்லாம் தெளிக்கலாம். மாடி, படிக்கட்டு, முன்னாடி பின்னாடி, அது எந்த வீடாக இருந்தாலும் அதெல்லாம் தெளித்தோம்னா வீடு சுத்தியாகும். வீட்டை துடைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தினாலும் வீடு சுத்தியாகும். கூடுதலாக ஒரு விஷயம் பண்ணலாம்.
இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த 3 பொருளை கலந்து வச்சுருக்கிறதுலேருந்து கொஞ்சம் எடுத்து தண்ணியில் கலக்கி தான் வீடை வந்து அந்த மாப்பு போடுறோம். அதோடு சேர்த்து என்ன பண்ணலான்னா, இந்த இஞ்சி இருக்குது பாருங்கள், இஞ்சி சாறு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இஞ்சியை நல்லா மிக்சியில் அடித்து அதை நல்லா சாறு எடுத்து ஒரு சின்ன பாட்டில் எடுத்து வச்சுங்க. இந்த வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய தண்ணியில் ஒரு ஸ்பூனு இஞ்சி சாறை விட்டுடுங்க. விட்டுட்டு கலக்கிட்டு வீடை பண்ணுங்க, அதாவது மாப்பு போடுங்க. அத்தனை அளவுக்கு வீடு தரித்திரங்கள்லாம் விலகிடும், சுத்தி ஆகிடும். சுத்தம் வேற, சுத்தி வேற. சுத்தி இருந்தால்தான் அது சிறப்பு. ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமானது சுத்தின்னு சொல்லுவோம். அதாவது இல்ல சுத்தி, ஆலய சுத்தி. இப்போ வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கூட பூமி சுத்தி, அதாவது அந்த பூமியை சுத்தி செய்யறது. அந்த பூமியில் இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குமோ, ஏது நடந்திருக்குமோ, நல்லது நடந்திருக்கலாம், கெட்டது நடந்திருக்கலாம், அதெல்லாம் நம்மக்கிட்ட நமக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுத்தி செய்யறது. கிரகப்பிரவேசத்துலேயும் அப்படி தான் சுத்தி செஞ்சுட்டு தான் நம்ம வந்து பண்ணுவாங்க. இந்த இப்போ தீட்டு எடுக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், அதெல்லாம் சுத்தி செய்யறதோடைய ஒரு வழிமுறை தான். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். அது வந்து இது வீடுக்கு மட்டும் தான் செய்யணும் இல்லை, கம்பெனி அந்த ஆஃபீஸு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, மாப்பு எல்லா இடத்துலையும் மாப்பு போட்டு தான் துடைக்கிறோம். அதுக்கு கெமிக்கல்லாம் ஊற்றிக்கிறோம், ஏதோ இப்போ அது க்ளீன் பண்ணுற கெமிக்கல்லாம் வந்து அதெல்லாம் இருந்தாலும் நான் சொன்னதை கலந்து பண்ணும்போது அந்த இடம் சுபிட்சம் இருக்கும், அத்தனை சுத்திகள் ஏற்படும், ரொம்ப நன்மை. ஒரு சின்ன விஷயம்தான். இதை நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.